வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை, கோதுமை பொடி, இது மூணையும் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு ஒரு ஈஸி ஸ்நாக்ஸ் அடை மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கல் சூடான பிறகு இப்படி தண்ணியில் கையை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி எடுத்துக்கிட்டு தோசை கல்லில் வச்சு திருப்பி தண்ணியில் கையை முக்கி இந்த மாதிரி நீவி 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 எடுக்கணும். தண்ணியில் இப்படி முக்கி முக்கி இப்படி செஞ்சால் மட்டும்தான் இது இப்படி வரும், இல்லைன்னா வராது. கை சுட்டுக்காமல் பார்த்துக்கோங்க. இதுதான் வாழைப்பழமும் கரும்பு சர்க்கரையும் ஜீரகம் கோதுமை பொடி, மைதா பொடி, அரிப்பொடி, ரவை எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இது கூட தேங்காய் உள்ள திருவி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட தேங்காய் இல்லை, அதனால் சரி இது மட்டும் வச்சு செஞ்சுருக்கிறேன். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.